ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்றைக்கி VadivudaiAmman சேனலுக்குள்ள போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அதாவது வந்து செய்வினை எடுக்கிறதுக்கும் அந்த நபர் வந்து சேஃப்டியாக இருக்கிறதுக்கும் வீட்டில் வந்து பையன் அம்மாவுக்கு கணவன் மனைவி யாருக்கும் சண்டை வராத இருக்கிறதுக்கான எந்திரங்கள், அஷ்டதிக்கையும் பந்தனம் பண்ணுறதுக்கான சில மூலிகைகள் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து அஷ்டதிக்கையும் பந்தனம் பண்ணிடுங்க. வீட்டில் பிரச்சனை, அம்மா பிள்ளைக்கு பிரச்சனை, கணவன் மனைவிக்கு பிரச்சனை, மருமக மாமியாருக்கு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, வீட்டில் எல்லாத்துக்குமே பிரச்சனை அப்படின்னும் போது குறி மாதிரி கேட்கும்போது நம்ம செய்வனை இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சோம் சோனி மூலியமாக. கண்டுபிடிச்ச பிறகு நான் ஃபஸ்ட்டு சொன்னேன், அஷ்டதிக்கையும் பந்தனம் பண்ணணும், குலதெய்வ கட்டை அவிழ்க்கணும், இது ரெண்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்திரம் தரேன், அதை நித்தியமாக பூஜை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு யார் கண்ட்ரோல் ஆகலையோ, உங்களுடைய பையனா மருமகளா இல்லை கணவனா மனைவியா இல்லை மாமனாரா மாமியாரா, உங்களுக்கு என்ன பசங்க யார் உங்களுக்கு வந்து வசியமாகணும் அவங்களுக்கு வசிய மருந்தும் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு என்னென்ன பரிகாரம் என்னென்ன விஷயன்றதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அஷ்டதிக்கியம் நான் பந்தனம் பண்ண போகிறேன். அவங்களுடைய வீட்டில் இருக்கிற அஷ்டதிக்கியம் பந்தனம் பண்ண போகிறேன். இந்த பாருங்க வீவர்ஸ், இதுதான் அந்த அஷ்டதிக்கம் பந்தனம் பண்ணுறதுக்கான நம்ம வந்து சில மூலிகைகள் எல்லாம் வச்சுருக்கோம். இது எல்லாமே மூட்டை மாதிரி கட்டுவோம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா வசிய மையம் வச்சுருக்கோம். இதில் வந்து வசிய மை வச்சுருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது எப்படி பண்ணணும் என்ன விஷயன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எந்த திசையை நீங்கள் பந்தனம் பண்ணணும், அதாவது வந்து வீட்டுக்கு செய்வன பேய் பிசாசு யார் எது பண்ணினாலும் உள்ளே வரக்கூடாது, என்ட்ரு ஆகக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து மயான சாம்பல் போட்டுருவாங்க, மயானத்தில் இருக்கிற எலும்பு துண்டு மண் ஏதாவது எடுத்துன்னு வந்து அந்த அந்த வீட்டை வந்து நாசமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வேலை பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணும்போது அந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சண்டையாக இருக்கும். சாப்பாடு இல்லை, உடம்பு சரியில்லாத போகும், பணம் தங்காது, வியாபாரம் நஷ்டம், இந்த மாதிரி எல்லாமே வந்து பிரச்சனையாக இருக்கும். அப்போ நம்ம பந்தனம் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்திர பகவானை நினச்சிக்கோங்க. இந்திர தேவரை நினச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து செய்ய போகிற பந்தனம்னு கிழக்கு திசையை நோக்கி பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக பள்ளம் எடுத்துக்கோங்க, கற்பூரம் எல்லாமே வைங்க, கற்பூரம் ஏற்றிங்க, பன்னீர் விடுங்க, ஒரு சின்னதாக ஒரு பச்சரிசி மாவில் கோலம் மாதிரி போடுங்க. போட்டுட்டு இந்திர தேவரை நினச்சி, அப்பா எங்கள் வீட்டுக்கு எதுவும் வரக்கூடாது, யார் செய்வனியோ எந்த ஒரு துஷ்ட சக்தியும் உள்ளே வந்து வரக்கூடாது, நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு இந்த அஷ்டதிக் பாலகர்களை நினச்சி ஃபஸ்ட்டு இந்திரன் கிழக்கு திசையை நோக்கி ஒரு எலுமிச்சை பழம் நான் அதை கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி பந்தனம் பண்ணுறதுக்கு மை, வேறு என்னென்ன வேறு எல்லாமே மூலிகைகள்லாம் கொடுத்துருக்கோம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா கருப்பு மஞ்சளுடைய இலை, கருப்பு மஞ்சளும் நான் வச்சுருக்கேன். இதை பாருங்க, கருப்பு மஞ்சளுடைய வேர் எடுத்திருக்கேன் பாருங்க, கருப்பு மஞ்சளோட வேர். இது பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, வேறு மேலேயே எழுதி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துர்காவோட எந்திரம், இது வந்து பார்த்திங்கன்னா கால பைரவருடைய எந்திரம், துர்காவுடைய எந்திரம் வச்சுருக்கோம். இந்த எந்திரமும் இந்த பந்தனம் பண்ணுறதுக்கான இந்த இடத்துல நம்ம வைக்கிறோம். ரெண்டாவது கருப்பு மஞ்சளுடைய வேரும் வைக்கிறோம். வச்சுட்டு இந்திர தேவரை பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கிழக்கு திசை இந்திரன், இரண்டாவது தென்கிழக்கு திசை அக்னி பகவான், மூன்றாவது தெற்கு திசை யமதேவர், நான்காவது தென்மேற்கு திசை நிருதி தேவர், ஐந்தாவது மேற்கு திசை வருண பகவான், ஆறாவது வடமேற்கு வாயு பகவான், ஏழாவது வடக்கு திசை குபேரர், எட்டாவது ஈசானன் வடகிழக்கு. இந்த மாதிரி திசையில் நீங்கள் வந்து இந்த மூட்டையை பந்தனம் மாதிரி ஒரு குடுவையில் அடைக்கலாம், இல்லை ஒரு சிகப்பு துணியோ மஞ்சள் துணியோ பட்டு துணியோ ஏதாவது ஒரு துணியில் இது வந்து மூட்டை மாதிரி கட்டி அந்தந்த இடத்துல வச்சுடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்திரன் திசையை நீங்கள் பந்தனம் பண்ணும்போது கிழக்கு திசையை இந்த மாதிரி துஷ்ட சக்தி ஏவல் பில்லி சூனியம் செய்வனை எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு பண்ணும்போது அந்த இந்திரன் திசையை மட்டும் ஒரு அதாவது வந்து ஒரு 8 எலுமிச்சப்பழம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதாவது 8 எலுமிச்சப்பழம் 8 8 64 மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு எடுத்து அஷ்டமி அன்னைக்கு மட்டும் போயிட்டு இந்த மிளகையும் இந்த எலுமிச்சை பழத்தையும் பைரவருடைய சன்னிதானத்தில் வச்சு ஒரு அர்ச்சனை மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த அஷ்டதிக்கையும் அஷ்ட எலுமிச்சை பழமும் அதாவது 8 8 64 மிளகை எடுத்து முதல் எலுமிச்சை பழத்தில் 8 மிளகு ஒரு மாங்குச்சியில் ஓட்டை போட்டு ஒரு ஒரு மிளகா குத்துங்க. உள்ளே வந்து சொருகி விடுங்க. சொருகும் போது ஓம் நமோ பைரவாய ஃபட் அப்படின்ற மந்திரத்தை சொல்லி, இல்லை ஓம் நமோ பைரவாய நமஹா அப்படின்ற, இல்லை பைரவருடைய மந்திரம் எது தெரியுமோ அதை சொல்லி அந்த ஒரு ஒரு எலுமிச்சை பழத்துல 8 8 மிளகு வச்சு 8 திசையும் பந்தனம் பண்ணுங்க. அதுக்கு பிறகு அந்த இந்திர தேவருடைய திசை, அதாவது கிழக்கு திசைன்னு நான் சொல்லியிருக்கேன், அந்த இடத்துல ஒரு தேங்காய் மட்டும் எடுத்து பிள்ளையார்கிட்ட வைங்க. பிள்ளையார்கிட்ட வச்சு வேண்டிக்கோங்க. அப்பா இந்த திசை, அதாவது வடக்கு, அதாவது கிழக்கு திசை ரொம்ப முக்கியமானது. அந்த திசையில தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எல்லாமே தாக்கும். அதனால் ஒரு தேங்காய் எடுத்து நல்லா மஞ்சள் பூசுங்க. மஞ்சள் பூசிட்டு அதில் இருக்கிற தீர்த்தத்தெல்லாம், அதாவது தேங்காய் தண்ணி எல்லாத்தையுமே வெளியில் கொட்டிட்டு அது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு மிளகு இதெல்லாம் உள்ளே போட்டு ஃபுல்லாக ரொப்பிடுங்க. ரொப்பிட்டு நீங்கள் அது மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு விநாயகருடைய மந்திரம் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இந்திரன் திசை உள்ள கிழக்கு திசையில் அதையும் போட்டு பந்தனம் பண்ணிடுங்க. பந்தனம் பண்ணிவிட்டு ஒரு ஒரு திசைக்கும் கற்பூரம் ஏற்றணும், வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைக்கணும், அவுள் பொறி கடலை வைக்கணும். இல்லை அந்த அஷ்டதிக் பகவானுக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாமும் செய்யலாம். ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், அஷ்டதிக் பாலகருக்கு ஒரு பந்தனம் மாதிரி பண்ணும்போது முதல்ல வந்து ஒரு ஸ்வஸ்தி கேந்திரம், அப்புறம் திஷ்டி கணபதியோட எந்திரம், அதுக்கப்புறம் விரலி மஞ்சள் 2, கொட்டைப்பாக்கு முழுசு, சூளம் வேலு, அதாவது வந்து நம்ம பூஜையில் வச்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சாம்பிராணி, அப்புறம் ஜாதிக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அருகம்பில்லு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய குலதெய்வம், அதாவது ஊரை காக்கிற எல்லையம்மனுடைய பொன்னியம்மனுடைய பழம், அப்புறம் நவரத்தினம், வலம்புரி சங்கு, நவதானியம், பச்சை கற்பூரம். அப்புறம் நாங்கள் பாடிகார்டு முனீஸ்வரர் கோயிலுக்கு போவோம் சென்னையில் இருக்கிறதுனால அவருடைய யாக சாம்பல், விபூதி, குங்குமம், அப்புறம் வந்து ஜவ்வாது, புனுகு இதெல்லாம் சேர்ந்து ஒரு மை, வசிய மை வச்சுருக்கேன் பாருங்கள் அந்த கொட்டாங்குச்சியில். அந்த மையம் எடுத்து அந்த சின்ன டப்பாவில் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாகமும் வச்சுருக்கோம் பாருங்கள், அவங்களுடைய தலையை சுற்றி பாம்பு புத்தில் வைக்க சொல்லி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் கோமதி சக்கரம், வலம்புரிக்காய், இடம்புரிக்காய், இந்த மாதிரி நிறைய பூஜை பொருட்கள். அப்புறம் 7 ஊர் மண், பாம்பு புத்து மண், காலபைரவருடைய எந்திரம், வசம்பு, வெள்ளை இருக்கன் கட்டை, இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ தெய்வத்துக்கு தகுந்த தேவதாரு கட்டை, வெட்டி வேர், இந்த மாதிரி எல்லாமே போட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறோம். ஒரு பந்தனை மாதிரி பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாவது அவங்களுக்கு வீட்டில் புகை போடுறதுக்கு எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். குளிக்கிறதுக்கான குளியல் பொடியும் கொடுத்துருக்கோம். 3 நாள் மட்டும் இதில் இந்த மூலிகை பொடியில் குளிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ தாயத்து கூட நான் வச்சுருக்கேன் பாருங்கள் வியூவர்ஸ். இப்போ சின்னதாக ஒரு தாயத்து வச்சுருக்கேன். தாயத்தில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு தாயத்து கொடுக்குறோம், அந்த நபருக்கு துஷசக்தி அண்டக்கூடாதுன்னும் போது குப்பைமேனி வேறு எல்லாருக்கும் தெரியும், சென்னாய் உருவி, வெள்ளை இருக்க வேறு, கீழாநெல்லி, புல்லுருவி, சீதேவி செங்கழனி வேறு, தொட்டாசினிகி, வில்வ வேறு, அரச வேறு, தும்ப வேறு, ஊமத்த வேறு, குன்றுமணி வேறு ஒன்று. ரெண்டாவது நான் ஏற்கனவே சொன்ன தெய்வ கட்டை உடைக்கும் மூலிகை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பெரும் செம்பட்டை, இந்த மூலிகை இதையும் நம்ம வச்சுருக்கோம் அந்த தெய்வத்தினுடைய கட்டை உடைக்கிறதுக்காக. அப்புறம் வெள்ளை சங்கு புஷ்பம், விஷ்ணு கிராந்தி, கருந்துளசி, அப்புறம் ஏரழிஞ்சல் வேறு, கொஞ்சம் மரப்பட்டை இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஒன்று இதை இந்த மூலிகையும் அந்த தாயத்தில் வைக்கணும். இதே மூலிகையும் நம்ம மையாவும் தயார் பண்ணிக்கணும். தயார் பண்ணிவிட்டு அந்த தாயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், புனுகு, கோரோஜம், ஜவ்வாது, அரகஜா, புக்கல், மைசாட்சி, ஊசிகாந்தம், சந்தன அத்தர், குங்குமப்பூ, கஸ்தூரி மஞ்சள் வந்து மஞ்சள் கிடையாது, கஸ்தூரின்றது குட்டி குட்டியாக எள்ளு மாதிரி இருக்கும். அம்பர், கொம்புத்தேன், காராம்பசினை, ஊசிகாந்தம், இந்த மாதிரி வெட்டி வேறு, இந்த மாதிரி காமாக்கியா சிந்தூர், கருப்பு மஞ்சள், வன்னி மரத்தினுடைய வேறு, குங்குமப்பூ, இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம இதில் வந்து ஒரு பந்தனம் மாதிரி பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, நம்மளுடைய கோயிலில் இந்த மாதிரி தான் மூலிகை எழுதி தாழ்த்த மாதிரி போடுவோம். ஒன்று.
இருக்கும் அப்படியே கீழே காமிச்சிட்டே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா வசியமை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வசியமை கொடுத்துருக்கோம் பாருங்க வியூவர்ஸ். இதுங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த வசியமைக்கு கூட வந்து மந்திரம் சொல்லணும். எப்படி சொல்லணும் அப்படின்னும் போது, ஓம் நமோ பகவதி சர்வ காரியம் சித்தியர்த்தம் ஐயம் கிளியம் சுவாஹா. இது வந்து அந்த வசியமைக்கு சொல்லணும். இன்னொரு மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ஹ்ரீம் நமோ பகவதே அஞ்சனாதேவி மம வசம் குரு குரு சுவாஹா. இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்லி உருவேற்றி அந்த தாய்த்துக்கும் அவங்களையும் மந்திரம் சொல்ல சொல்றேன். ஒரு வாட்டி அவங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ண சொல்லுவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இது வந்து பேய் மிரட்டி திரி. அவங்களுக்கு 2 தாயத்தை கொடுத்துருக்கோம். அம்பாளுடைய எந்திரம் 3 எந்திரம் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் சிவலிங்கம் கொடுத்துருக்கோம். மெர்க்குரி சிவலிங்கம், பாதரச லிங்கம் சொல்லுவோம் பாருங்க, கொடுத்துருக்கோம். இந்த பாருங்க, இந்த மரம் வந்து அதாவது 3 இலை தொடுத்தா மாதிரி இருக்கு பாருங்க, வில்வ இலை. இந்த வில்வ மரம் நம்மளுடைய கோயில் சன்னிதானத்தில் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு எந்திரம், வெள்ளியால எந்திரம். அதுக்கப்புறம் ஒரு பஞ்சலோகத்தால எந்திரம், மூலிகை பொடி, அதுக்கப்புறம் ஒரு வெள்ளி நாகம் கொடுத்துருக்கோம். இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் எழுதி கொடுக்குறோம். தலையை சுற்றி 3 முறை போடுங்க, வலதுபுறமும் இடதுபுறம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செய்வனை போகிறதுக்கான மூலிகை பொடி 3 நாள் குளிக்கவும் சொல்லி கொடுத்துருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு வசிய மருந்து. ரெண்டாவது திரிசூலம் வாசலில் வைங்க அப்படின்னு கொடுத்துருக்கோம். இந்த பாருங்க, வாசலில் வைங்கன்னு கொடுத்துருக்கோம். அப்புறம் இது இனிப்பில் கலந்து கொடுங்க. இது வந்து சஞ்சீவி வேறு, விபூதி. அதுக்கப்புறம் வயிற்றில் வந்து அவங்களுக்கு வந்து யாரோ மருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது அந்த வசிய கட்டிலேருந்து அவங்க வெளி வரத்துக்காக செய்வனை இருக்குது, அவங்க வயிற்றுல வசிய மருந்து போயிருக்கு, அதனால் அதை எடுக்கிறதுக்கான மூலிகை. அப்புறம் காமாக்கிய குங்குமம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னும் மந்திரம்லாம் எழுதலை. அப்புறம் கட்டை விரல் ரத்தம் வந்து கலந்து கொடுக்க சொல்லியிருக்கோம். அப்புறம் இனிப்பில் கலந்து கொடுக்க சொல்லி, இது வெத்தலை, ஆஞ்சநேயருடைய வெத்தலை. அதுக்குள்ளே நம்ம சில மூலிகைகள்லாம் வச்சு தேன் மிக்ஸ் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கோம். ரெண்டாவது இது வந்து பூஜை அறையில் வைக்க சொல்லியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டீ பவுடர். அப்புறம் வாசலில் இது மாதிரி வைக்க சொல்லியிருக்கோம் இந்த திரிசூலம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மை, இந்த பாருங்க மை, வசிய மை, அவங்க கையில் கட்டுறதுக்கான கயிறு, வசிய குச்சி. இந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்டு வரோம். அப்புறம் வாசலில் ஒரு எந்திரம் கொடுத்துருக்கோம். அப்புறம் அந்த பானை பார்த்தீங்கன்னா குடம் போட்டிருக்கோம். பானையில் மூலிகை எல்லாம் வச்சு குடம் மாதிரி போட்டிருக்கோம்.
இதை பாருங்க, பானையில் புடம் போட்டிருக்கோம். எதுவும் இரும்பு குச்சிலாம் நம்ம போடல, இரும்பு ஸ்பூன் போடல, மரக்கட்டை ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி மரத்தால் ஆனது யூஸ் பண்ணுங்கள். இரும்பு, சில்வரு, பிளாஸ்டிக்கு அந்த மாதிரி உபயோகப்படுத்தினா வேலை செய்யாது. ஒன்று இந்த பாருங்க, புடம் மாதிரி போட்டிருக்கோம். அப்புறம் கொட்டாங்கச்சி யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த நம்ம வந்து வசிய மைக்காக ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது பசுஞ்சாணத்தாலான விபூதி, காமாக்கியா சிந்தூர். இந்த மாதிரி தான் நம்ம எல்லாருக்கும் கொடுக்குறோம் வியூவர்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா 4 மூலையில் நான் சொன்னேன் பாருங்கள், கருப்பு மஞ்சள் செடி நம்ம கோயிலே இருக்குது. இந்த இலை தான் அது. இந்த மஞ்சள் இலை மாதிரியே இருக்கும் பாருங்கள், நடுவில் மட்டும் பிளாக்காக இருக்கும். இதுதான் அது. இப்போ வந்து வசியமை அந்த 4 பக்கமும் பந்தனம் பண்ணுறதுக்கான வசியமை. கோமதி சக்கரம், அப்புறம் ருத்ராட்சமணி, அப்புறம் சூளம், வேலு, அதுக்கப்புறம் வலமுறி சங்கு, அப்புறம் வெள்ளை இருக்கேன் இந்த பாருங்க, வெள்ளை இருக்கேன் கட்டை, இந்த பாருங்க அதுக்கு வச்சுருக்கேன் நான். அப்புறம் வந்து இந்த பேய் மிரட்டி இலையும் நம்மளுடைய கோயிலில் இருக்குது. வில்வ இலை, இந்த மாதிரி அம்பாளுடைய சன்னிதானத்தில் இருக்கிற எல்லாமே வச்சு ஒரு பந்தனம் மாதிரி பண்ணிடுவோம். இப்போ இந்த வேர் இருக்குது பாருங்கள், இதில் எல்லா வேரும் வச்சுருக்கேன் நான். புல்லுருவி இந்த மாதிரி எல்லா வேரும் வச்சுருக்கேன் நான். கிட்டத்தட்ட ஒரு 21 வேர் வச்சுருக்கேன். வச்சுட்டு இதில் எந்திரம் மாதிரி எழுதிட்டு தாழ்த்து உள்ளே போட்டு இந்த வேரெல்லாம் நம்ம தாழ்த்து உள்ளே போட்டுட்டு எல்லாமே வந்து பந்தனமாக இந்த குன்றுமணியும் ஒன்று போட்டுட்டு வசிய my வச்சுருக்கேன். வசிய மை, இந்த வசிய மை வச்சுருக்கேன். விபூதி, குங்குமம், இதெல்லாம் பசும் சாணத்தாலான விபூதி விவஸ். இதை பாருங்க, இது வந்து சாதா கடையில் வாங்கலை நாங்கள், பசும் சாணத்தால் ஆன விபூதி. அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. இந்த விபூதி மை எல்லாமே தாழ்த்தைக்குள்ளே வச்சு அவங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம், யார் யாருக்கு வசியமாகணுமோ எழுதி, இது வந்து ஈயம் எந்திரம், அதுக்கப்புறம் இது நார்மலாக ஐம்பொன் எந்திரம், இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு பந்தனம் மாதிரி பண்ணி கொடுப்போம் விவஸ். இது வந்து காரிய தகடுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இது வந்து இஷ்டத்துக்கு பெண்ட் ஆகும். இதை பாருங்க, இது இஷ்டத்துக்கு பெண்ட் ஆகும். நல்லா ஈவனாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஓட்டைக்கிட்ட இல்லாத நீங்கள் ஒரு எந்திரம் மாதிரி எழுதி கொடுக்கலாம் இந்த காரிய தகட்டில். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். ரொம்ப ரேர் இது கிடைக்கிறது. ஏதாவது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் விவஸ். இப்படி தான் நம்ம ஒரு வசிய பூஜை பண்ணுறோம், மக்களுக்கு இப்படி தான் கொரியர் பண்ணுறோம். அந்த கொரியர் கவரும் அங்கே எழுதி வச்சுருக்கோம். அவங்களுக்கு நாளைக்கு கொரியர் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம ஒரு வேலை செய்யும்போது ஜாஸ்தி வேலையாக தான் இருக்கும். அதனால தான் ஃபோனும் அட்டன் பண்ணுறதில்ல. நிறைய பேர் ஃபோன் அட்டன் பண்ணலைங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் நிறைய பேருக்கு வந்து இந்த வேலை நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஒருத்தர் நமக்கு பணம் போடும்போது கரெக்டாக அவங்களுக்கு பேக் பண்ணி அனுப்பணும். ஏன்னா யாருன்னே நமக்கு தெரியாது. நம்மளை நம்பி ஒருத்தவங்க பணம் கொடுக்குறாங்க, அது பர்ஃபெக்டாக அங்கே ஒர்க் வேறு ஆகணும். நம்ம இவங்க கொடுத்த பணத்துக்கு நம்ம கரெக்டாக அவங்க நினச்சது எல்லாமே ஈடேறணும். ரொம்ப நன்றி வியூவர்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.